நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles மூலியமாக வெல்லம், நாட்டு சக்கரை நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. ஒரு கிலோ வெல்லத்தினுடைய விலை வந்து 100 ரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வகைகளும் நாம் சொந்த தயாரிப்பில் தயாரித்து நாம் விற்பனை செய்கிறோமுங்க. கடலெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய் எல்லாமே வந்து நாம் பயிர் வகைகள் வாங்கி கடலைப்பருப்பு, எள்ளுங்க மற்றும் தேங்காய் எல்லாமே நம்ம தனித்தனியாக வாங்கி தான் நம்ம சொந்த தயாரிப்பில் ஆட்டி நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. சுத்தமானதாகவும் தூய்மையாகவும் இருக்குங்க. கலப்படம் இல்லாத, ரசாயனம் எதுவும் கலக்காத பொருட்கள் நாம் விற்பனைக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஆர்டர் பீரியடில் வாரம் 7 நாளுக்குள்ளே உங்களுக்கு நாம் கொரியர் பண்ணி விட்டுடலாமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். இன்றைக்கி 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், நம்ம சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டான நீளம் உயரத்தில் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய எருமைங்க. கொம்பு கிளிக்கொம்புன்னு சொல்லுவாங்களுங்க. மூக்கரியில் எருமை உடம்பு நல்லா உடசனான உடம்புங்க. நல்லா தோல் இலக்கமுங்க. கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்பு. உடம்பு வந்து நல்லா இலக்கமான உடம்பு, நல்லா உடசனான உடம்புல இருக்குது. நல்லா எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. தண்டுக்குழி வந்து விட்டுக்குச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4:30, சாயந்தரம் 4:30, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் கறவை கறந்துக்கலான்னு சொன்னாங்களுங்க. நாம் ஒரு நாளைக்கு வந்து 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் நம்ம சர்வசாதமாக கறந்துக்கலாம். நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம்பு அமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் நல்ல காம்பு அமைப்பில் இருக்குது. காம்பு பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம், 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. காம்புகள் அவ்வளோ பூ காம்பாக இருக்குமுங்க. 4 காம்புகளும் பார்த்திங்கன்னா நல்லா ஓர்ஸாக ஒரே அள்ளி வச்ச மாதிரி ஒரே கணக்கில் இருக்குமுங்க. சிறுசு பெருசு இல்லாமல், தடிமன் இல்லாமல் நல்ல ஊசி காம்பாக இருக்குமுங்க. நல்ல எருமையாக வேணும், நல்ல குணவனமான எருமையாக வேணும், நல்ல மடிகால் சுத்தத்தில், நல்ல காம்பு அமைப்பில் தாலி தண்ணி நல்லா எடுத்துக்கிற, தீவனம் எடுத்துக்கிற ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல பெருவெட்டான எருமையாக இருக்குதுங்க, பெருங்கூட்டான எருமையாக இருக்குது, நல்ல சாதுவான எருமையாக இருக்குதுங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 83,000 ரூபாய்ங்க. நாலானே எருமைங்க, நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குது. ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் பால் கறந்துக்கலாம். இன்னும் 10 நாளில் கன்று ஈனுமுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 11 மாதங்களான நல்ல சுருள்கும் அமைப்பில் வரக்கூடிய நல்ல தலையமைப்பில் இருக்கக்கூடிய எருமை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா உடசலான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு இலக்கமான உடம்புல இருக்குது. நல்ல நெட்டு வெட்டான கண்ணாக இருக்குதுங்க.
4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க, குறைப்பழுது கிடையாது. 8 பார்ப்பக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வாழை இருக்கும், புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு, நல்லா அகலமான புறவு அமைப்புங்க. உடம்பு அமைப்பு எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்ல கிடாரி கன்றா ஒரு கன்று வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு எருமையாகும் போது நல்லா பெருங்கூட்டு எருமையாக வரணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்னுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல கன்று ஒரு 10லேருந்து 11 மாதத்து கன்று நல்லா தாழுது, நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை போட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு நல்லா தெளிவான கன்று உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. உங்கள்கிட்ட கலப்பின மாடுகள் இருக்குது அல்லது வேறு மாடுகள் இருக்குது, அதனுடைய களிக்கூலங்கள் வேஸ்ட் ஆகுன்னா கூட இந்த மாதிரியான கிடாரி கன்றுகள் நீங்கள் வாங்கி விடும்போது அந்த கூலங்கள் வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. நீங்கள் வெயிலில் காய வச்சு சாயந்தர நேரத்தில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தின்னு பழவிக்குங்க, நல்லா எடுத்துக்கும். அந்த கூலங்களும் வேஸ்ட் ஆகாதுங்க. ஒரு கன்றும் நல்ல கன்னாக உங்களுக்கு வளர்ப்புக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க, காங்கேய மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.